அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். ஆதியாகமம் 28:15 வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்தில் எல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்ப வரப்பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். யாக்கோபுக்கு கர்த்தர் பேசுகிறார். ஒரு இடத்திலே வந்து அவன் அயர்ந்த நித்திரையாய் அவன் படுத்துக் கொண்டு நித்திரை செய்கிறான். அப்பொழுது அவன் ஒரு தரிசனம் காண்கிறான். என்ன தரிசனம் என்று சொன்னால், அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். சொப்பனத்தை காண்கிறான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருக்கிறது, அதன் நுனி வானத்தை எட்டி இருந்ததாம். அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அப்போ இவன் ஒரு சொப்பனம் காண்கிறான். என்னன்னா, ஒரு லேடர், ஒரு ஏணி பார்க்கிறான். அந்த ஏணியிலிருந்து தேவதூதர்கள் இங்கிருந்து ஏறுறாங்க, அங்கிருந்து இறங்குறாங்க. அப்போ ஒரு ஏணி வைக்கப்படுகிறது. இங்கிருந்து தேவதூதர்கள் ஏறுகிறார்கள், இறங்குகிறார்கள். ஏன் அப்படின்னா, ஆண்டவர் கடைசி அவன் சொல்றாரு பாருங்க, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை. அப்போ இந்த வார்த்தையை நிறைவேற்றும்படியாய் தேவதூதர்களுக்கு சில அசைன்மெண்ட் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. அதை அவருக்கு காமிக்கிறார் பாருங்க. தேவதூதர்கள் ஏறுறாங்க, இறங்குறாங்க அப்படின்னா அசைன்மெண்ட்டை முடிச்சுட்டு போய் அங்க போய் சப்மிட் பண்றாங்க பாருப்பா, இதெல்லாம் முடிச்சாச்சு ஆண்டவரே அப்படின்னு சொல்லி. இப்போ உங்க வாழ்க்கையில நான் சொல்றேன், ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்காக தேவ தூதர்கள் கிரியை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அறியாத நேரத்தில் உங்கள் அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரிந்திராமலே உங்களுக்காக சில காரியங்கள் நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆமென். உங்களுடைய நன்மை உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஆமென். அப்போ இந்த தரிசனத்தை பார்த்த போது ஆண்டவர் என்ன சொல்றாரு, பேசுறார். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று அவனோடு என்ன செய்கிறார், பேசுகிறார். ஏணியின் மேல அப்படி நிற்கிறார். ஆண்டவர் நிற்கிறார்னா என்ன அர்த்தம்னா, இவர் கிரியை செய்கிறார் இல்ல, அவர் அமர்ந்திருக்க வேண்டிய தேவன் இன்று நின்று பேசுகிறார். அப்படின்னா என்னன்னா, அவர் இவனுக்காக கிரியை செய்கிறார். அப்ப தேவ தூதர்களும் கிரியை செய்யறாங்க, கர்த்தரும் கிரியை செய்கிறார். அவன் அப்ப அவன்கிட்ட நிறைய பேசுறார். நீ படுத்திருக்கிற பூமியை தருவேன், அப்புறம் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும், நீ பரம்புவாய், உனக்குள்ள பூமியில் உள்ள சந்ததிகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் இப்படிலாம் அவன்கிட்ட பேசுறார். அப்போ இந்த ஆசீர்வாதங்களை நம்மளும் கிளைம் பண்ணலாம் பாருங்க. ஒருவேளை எனக்கு சொந்தமா நிலம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு நிலங்களை தருவார். ஆமென். அவர் உங்களை பெருக பண்ணுவார். ஆமென். கர்த்தர் உங்கள் மூலமா அநேகரை ஆசீர்வதிக்க போகிறார். நிச்சயம் அதை செய்வார். ஏற்கனவே ஆண்டவர் உங்களிடத்துல நிறைய காரியங்கள் பேசி இருக்கிறார் தானே. இன்று உங்களுக்கு நினைப்பூட்டுகிறார் ஒரு காரியத்தை. என்னன்னா, நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காப்பேன். ஆமென். அப்போ கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். இந்த உறுதியில இருங்க. ரெண்டாவது, நீங்க போகிற எல்லா இடத்திலும் அவர் உங்களை காப்பார், பாதுகாப்பார். எந்த விபத்துகளும் உங்களுக்கு நேரிடாது, எந்த வியாதியும் வந்து உங்களை தாக்காது.
உங்கள் சரீர உறுப்புகள் ஒன்றும் கெட்டு போவதில்லை, எல்லாம் சீராய் செயல்படும். ஆமென். அப்போ கர்த்தர் போகிற இடத்திலெல்லாம் உங்களை காப்பார். எந்த பிரச்சனையும் உங்களை தாக்காது. எந்த மனிதர் கூட்டங்களும் அவர்கள் எவ்வளவு பெரிய தீமை செய்தாலும் அது உங்களை ஒன்றும் செய்யாது. ஆமென். அப்போ என்ன பண்றாரு? உங்க கூட இருக்கிறாரு, உங்களை பாதுகாக்கிறாரு. அடுத்து அவன்கிட்ட சொல்றாரு, இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. அப்படின்னா என்னன்னா, உன் கூட இருப்பேன்ப்பா, நீ போகிற இடத்துலலாம் உன்னை பாதுகாப்பேன்ப்பா, உனக்கு சொன்னதை நான் செய்வேன், உன்னை கைவிடாத இருப்பேன். 4 காரியத்தை அவர் சொல்றாரு. இன்னைக்கு உங்கள்கிட்ட அவர் சொல்றாரு, உன் கூட இருப்பேன், நீ போகிற இடத்துலலாம் உன்னை காப்பேன், உனக்கு சொன்னதையெல்லாம் நான் நிறைவேற்றுவேன், உன்னை கைவிடாத இருப்பேன்றார். எனவே சோர்ந்து போகாதீங்க. நான் தனியா இருக்கேன், எல்லாரும் என்னை விட்டுட்டு போறாங்க, எனக்குன்னு நின்று பேச யாரும் இல்லை எப்படிலாம் நீங்க யோசிக்காதீங்க. தேவன் இருக்கிறார். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் உங்கள் சார்பாக நிற்கிறார். அவர் நின்று பேசினார் யாக்கோபுட. அப்படின்னா என்ன? அவர் உங்களுக்காக கிரியை செய்கிறார், உங்கள் சார்பில் உங்களுக்காக நிற்கிறார். தெய்வ தூதர்களை அனுப்பி உங்களுக்கான காரியங்களை அவர் செய்வார். உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவு உங்களை கைவிடாதிருப்பார். அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய வார்த்தை மகா தீவிரமாய் நிறைவேறும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.